திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாச சுவாமிகள் அருளிச் செய்த திருவெம்பாவை பாடல் 11. மொய்யாத்தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யவெண்ணீராடி செல்வா சிறு மருங்குல் மையார்த்தடம் கண் மடந்தை மணவாளா ஐயா நீயாட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையலோரெம் பாவாய். பூக்களும் வண்டுகளும் நிறைந்து இருக்கக்கூடிய திருக்குளத்தில் பெண்கள் புகுந்து முகேர் முகேர் என்று ஒளி உண்டாகும்படியாக அந்த தண்ணீரை பன்முறை முக்குளித்து இறைத்து பின்பு முழுகுகின்றார்கள். அது சமயம் எங்கள் தலைவனே, நிறைந்த தீ போன்ற செம்மேனி உடைய பெருமானே, வெண்மையான திருநீறு மேனி முழுவதும் நிறைய பூசி திருநீற்றில் தோய்ந்தவனே, முக்தி பேற்றினை அளிக்கக்கூடிய செல்வனே, அம்மையை பாகமாக கொண்டிருக்கக்கூடிய நாயகனே, உனக்கு வழி வழி அடியராகி நாங்கள் உம்முடைய திருவடிகளை புகழ்ந்து ஏத்தி அதனால் பிழைத்து உய்ந்தோம். இன்னும் நாங்கள் இந்த பிறப்பு இறப்புக்கு புகுந்து இன்ப துன்பங்களை நுகர்ந்து இளைத்து விடாதபடிக்கு எம்மை காத்து அருள் புரிவாயாக என்று இந்த பாடலில் மணிவாசக பெருமான் அமைக்கின்றார். மேலும் இப்பாடலில் ஆறழல் போல் செம்மை என்பது சிவபெருமான் ஒருவனே சிறப்பாகிய வீட்டிற்கு வீடு பேற்றிற்கு காரணமாகிய செம்பொருள் என்பதனையும், நீர் அணிதல் உயிர்களினுடைய வினைவளம் நீராதல் பொருட்டு என்பதனையும் குறிக்கின்றது. இறைவன் ஐந்தொழில்களையும் ஐங்கல பாரம் சுமத்தல் சாத்தனுக்கு விளையாட்டு என்பது போல இஃது இவ்வாறாக என்று எண்ணுதன் மாத்திரையால் அத்துணை எளிதில் செய்தலின் விளையாட்டு என்று சொல்லுகின்றார். எம்பெருமான் ஐந்தொழில்களை செய்தாலும் அந்த தொழில்களை செய்வது அவன் எளிமையாக செய்து முடித்து விடுகின்றான் என்பதை காட்டுவதற்காக விளையாட்டு என்கின்ற சொல்லை பயன்படுத்துகின்றார். காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி என அடுத்த செயலிலும் வருகின்றது. சிவஞான சித்தியாரிலே அருணந்தி சிவாச்சாரியார் சொன்ன இத்தொழில்கள் என்ன காரணம் தோற்ற எண்ணில் முன்னவன் விளையாட்டு என்று மொழிதலுமாம் உயிர்க்கு மன்னிய புத்தி முத்தி வழங்கவும் அருளால் முன்னே துண்ணிய மலங்களெல்லாம் துடைப்பதும் சொல்லலாமே என்று அமைக்கின்றார்.
சித்தியாரிலும் இறைவனுடைய அந்த ஐந்தொழில்களை முன்னவன் விளையாட்டு என்று காட்டுகின்றார். இது அவருடைய கருணையை நமக்கு காட்டுகின்றது. உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் என்கின்றாரே. ஒரு நிலப்பரப்பில் ஒரு மணி நேரம் இடையீடின்றி பெருமழை பெய்தால் அந்த பரப்பிலுள்ள மேட்டுப்பகுதி மழை நீரை வீணே கழிக்கும். பள்ளப்பகுதி நீரை தன்பால் நிறுத்தி உழவு தொழிலுக்கும் நிலத்தடி நீர் வளத்துக்கும் பயன்படுத்தி கொள்ளும். அவ்வாறே திருவருட்பெருக்கினை பக்குவமில்லாதவர்கள் விட்டு ஒழிப்பார்கள். தவத்தால் பக்குவமுற்றோர்கள் அவற்றை ஏற்று பயன்பெறுவார்கள். இங்கு உய்வார்கள் என்பது திருவருளை விரும்பி தவம் புரியும் மெய் அடியார்கள் என்று குறிப்பிடுகின்றார் மணிவாசகப் பெருமான். நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த கருத்து அமைந்தபடிக்கு மண்ணுலகில் பிறந்து நும்மை வாழ்த்தும் வழி அடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனேன் இன்று கண்டு ஒளிந்தேன் விண்ணுலகத்தவர் விரும்ப வெள்ளை யானையின் மேல் என்னுடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமனே என்று பாடியிருக்கின்றாரே. எய்யாமல் என்னை காப்பாய் என்கின்றாரே மாணிக்கவாசகப் பெருமான். இதுவரைக்கும் உலக போகங்களையே அனுபவித்து கொண்டிருக்கின்ற நாங்கள் இனி வீடு பேற்றிற்காக உண்டான செலவில் நாங்கள் களைப்படைந்து விடாமல் பிறவியில் சென்று விடாமல் எங்களை காத்து அருள்வாயாக என்று மணிவாசகப் பெருமான் இந்த பாடலில் நமக்கு சிறப்பாக அமைக்கின்றார். திருச்சிற்றம்பலம்.